அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வல் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
அமெரிக்கா போர் தொடுத்திருந்தது பல நாடுகளோடு, வரி உயர்த்தி போர் என்று ஆரம்பித்திருந்தார். கிட்டத்தட்ட இப்ப 3 வாரங்கள் ஆகிய பின்பு இந்த போர் பெரிய பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று விருப்பங்களை வெளிப்படுத்தினாலும் தன்மான பிரச்சனை ஒன்று இருந்தது. யார் முதலில் பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பது என்று மாறி மாறி அவர்தான் கேட்டார், இவர்தான் கேட்டார் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். என்னவோ ஒன்று மட்டும் இப்பொழுது தெளிவாக வந்துவிட்டது என்னவென்றால் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள், வரியை குறைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இப்பொழுது உள்ள நிலைமையை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
தற்போது அமெரிக்காவை பொறுத்தவரையில், அதாவது இந்த உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு வரியை கொண்டு வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட நாடுகள், அதில் இலங்கை கூட தப்பவில்லை. ஆனால் இதில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் தான் மிக அதிகமான போட்டி இருந்தது. முதலில் இரு தரப்பும் மாறி மாறி 50%, 70, 80%, 100% என்று சொல்லி இறுதியாக அமெரிக்கா 145% வரியை போட்டிருந்தது. சீனாவும் அதாவது டிக் போட்டாட்ன்றத பழிக்கு பழி என்ற மாதிரி போட்டிக்கு எட்டிக்கு போட்டி என்று சொல்வாரு. அதே போல சீனாவும் உயர்த்தி கொண்டு போய் சீனா 125ல வச்சுட்டு பிறகு சீனா சொல்லிட்டு இது ஒரு ஃபனி கேம் என்றபடியா நாங்கள் இதுல இருந்து இதை இனிமேல் இதை நாங்கள் பெருசா எடுக்க போறதில்லை என்று விட்டுட்டார்கள். அப்ப சீனா பிறகு அமெரிக்காவின் விவசாய பொருட்கள் பல பொருட்களுக்கு தடையையும் விதித்திருந்தது. அதே நேரம் சீனா இந்த தந்த பொருட்களை ஆசிய பிராந்தியத்துக்கு மாற்றி இருந்தது. வெவ்வேறு நாடுகளுடன், இப்ப தென் கொரியாவுடனோ ஜப்பானுடனோ வியட்நாம் என்று வெவ்வேறு நாடுகளுக்கு தன் பொருட்களை மாற்றுவதற்கான திட்டங்களை மேற்கொண்டிருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் சப்ளை லைன் வந்து பாதிக்கப்படுமாண்டா ஒரே இரவில இதனை சீர் செய்ய முடியாது. அப்போ எல்லோருக்கும் தெரியும், இதை இவர்கள் ஒரு ஏட்டிக்கு போட்டியாக உயர்த்தி வைத்திருக்கிறார்களே தவிர இதை இவர்கள் மேலதிகமாக இதனை தொடர முடியாது என்று இப்போது சுவிட்சர்லாந்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைக்கு பிற்பாடு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டு வரியை குறைத்திருக்கிறார்கள். அமெரிக்கா 145லிருந்து 30ஆக குறைத்திருக்கிறார்கள். சீனா 125லிருந்து 10% குறைத்திருக்கிறார்கள் என்ற போது இப்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு நல்லுறவு வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது பங்குச்சந்தை இந்த அறிவிப்பின் பின்னால் பங்குச்சந்தைகள் கடும் உயர்வை கண்டிருக்கின்றன. டொலர் யுவான் பெறுமதிகள் அதிகரித்திருக்கின்றன என்று இதற்கும் எல்லா ஊடகங்களும் தனியான லைவ் பேஜ் திறந்திருக்கிறார்கள், அதை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் ட்ரம்ப் எப்பவும் அந்த எல்லா செய்தித்தாள்களிலும் எல்லா ஊடகங்களிலும் அவற்றை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்த 100 நாளும் ஒரு நாளும் அவற்றை இதுல தப்பினது கிடையாது. சரி, இப்ப சீனாவோட இந்த சமாதானம் போனதுன்னா அவற்றை அடுத்த பிரச்சனை என்னென்றால், இப்ப சொல்றார் ஐரோப்பா வந்து சீனாவை விட நாஸ்டியானது என்றுதான் அந்த பேசி அந்த வேர்டை யூஸ் செய்திருக்கிறார் என்றால், ஐரோப்பா சீனாவை விட மோசமானவர்கள் என்று பேசியிருக்கிறார். அதுக்கு அவர் சொன்ன விடயம் என்னென்று சொன்னால், நாங்கள் ஐரோப்பாவில் ஒரு கார் கூட விற்க முடியாது, ஐரோப்பா எங்கள்ட இடத்துல வந்து 13 மில்லியன் கார்களை விற்கிறார்கள், எங்கள் வரிகளை எங்கள் பணத்தை கொண்டு செல்கிறார்கள், ஆனால் நாங்கள் வரி போட்டதும் அவர்கள் பொருட்களை தங்களும் வரியை உயர்த்துவதற்கு நிற்கிறார்கள் என்ற மாதிரி இப்போது சீனாவுடன் ட்ரம்புக்கு ஹனிமூன் ஆரம்பமாகிவிட்டது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரச்சனை தொடங்கிவிட்டது என்றால், அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உலகத்தில மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு, படைத்துறை ரீதியாக மிகப்பெரிய ஒரு வல்லமையான நாடு, ஆனால் அவற்றை போக்குகளும் கதைகளும் வரி உயர்த்தலும் என்று உலகம் மிகப்பெரிய ஒரு தடம் புரள்ற ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். சரி, இப்போது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வரி வர்த்தக மோதல்கள் ஒரு முடிவுக்கு வருகிறது, பங்கு சந்தைகள் உயர்கின்றன, நாணயங்களின் பெறுமதி உயர்கின்றது, ஏதாவது போராவது மெல்ல தணிகின்றது என்று பார்க்கும் போது இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஆரம்பமாகிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் பார்மசூட்டிக்கல், அதாவது மருந்து பொருட்களை விலை உயர்வாக விற்கிறார்கள், கார்களை தங்கள் நாட்டில் விலை உயர்வாக விற்கிறார்கள், தங்களுடைய கார்களை ஐரோப்பிய ஒன்றியத்துடன் விற்க முடியவில்லை என்றெல்லாம். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ட்ரம்ப் கூறியது ஒன்றுதான், நீங்கள் எங்களிடமிருந்து 350 பில்லியன் டாலர்களுக்கு எண்ணெய் எரிபொருட்களை வாங்கினீர்களாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் வரியை குறைப்போம் என்று கூறியிருக்கிறார் ட்ரம்ப். ஏதோ ஒரு வகையில் பிளாக்மெயில் பண்ணுவதாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஏனைய நாடுகள், இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், ஒவ்வொரு நாடுகள் ட்ரம்புடன் ஓடுகிறார்கள். ஏதோ ஒரு டீலை மேக் பண்ண வேண்டும், கதைக்க வேண்டும், பேச வேண்டும், குறைக்க வேண்டும் என்று. ஆனால் ஒரே ஒரு நாடு ட்ரம்புக்கு எதிராக நின்று வின் பண்ணினது சீனா மட்டும்தான். சீனா அதுக்கு பணிந்து போகவில்லை.
அவர்கள் பேசாமலே விட்டு விட்டார்கள். அதே போல ரஷ்யாவுக்கு அவர் வரியை போடவே இல்லை. ரஷ்யா மீது தடைகள் இருக்கிறபடியாக அதை போடவே இல்லை. ஆனால் சீனா தான் இதில் விடாப்பிடியாக நின்று இப்போ ஒரு பேச்சுவார்த்தையின் ஊடாக அந்த தந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறது. ஆனால் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்ப சீனா எல்லா நாடுகளுடன் ஒப்பிடும் போது இப்போது சீனாவுக்கு வரி குறைவு 30%, இவன் இலங்கைக்கு கூட 56%, இந்தியாவுக்கு 44%, ஏனைய நாடுகளுக்கு. ஆனால் இப்போது சீனாவுக்கு வரி குறைவு. சீனாவுக்கு வரி குறைவு என்றாலும் சீனா எந்தவித விட்டுக் கொடுப்புகளையும் மேற்கொள்ளவில்லை. இப்ப இந்தியாவுக்கு JD Vance வந்திருந்தார். அப்ப JD Vance வந்தபோது அவர் கூறியது ஒன்றுதான், உங்களுக்கு வரியை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எரிபொருட்களை எங்களிடம் வாங்க வேண்டும், F-35 ரக 5ஆம் தலைமுறை விமானங்களை வாங்க வேண்டும் என்று. அப்ப எல்லாருக்கும் அவ்வாறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. இதில் தப்பி பிழைத்தது சீனா.
எல்லோருக்கும் வயசு போவது உண்மைதான். ஆனால் கூறுவார்கள், வயசு போகும் பொழுது சிலவர்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் குளறுபடிகளை ஏற்படுத்துவார்கள்னு சொல்லுவார்கள். இவர்கள் தெரிந்துதான் செய்கிறார்களா தெரியாமல் தான் செய்கிறார்கள் என்று கூட அவர்கள் தெரிந்துதான் செய்கிறார்கள். வயசு போய் உளரவில்லை என்றது தெளிவாக தெரிகிறது என்றால் 12 ட்ரில்லியன் இழக்கப்பட்டது ஒரு வாரத்துக்குள் என்று நீங்கள் 3 வாரங்களுக்கு முன்னதாக சொன்னீர்கள்.
உண்மைதான்.
அந்த 12 ட்ரில்லியன்ல கொஞ்சம் அவைகளோட பக்கத்துல எங்கேயாவது போயிருக்கும் தானே. என்னவோ டொனால்ட் ட்ரம்ப் வரி தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது செவ்வாய்க்கிழமை இன்று மத்திய கிழக்கு நாட்டுக்கு 3 நாள் பயணத்தை 3 நாடுகளுக்கு செல்ல இருக்கின்றார் என்ற விடயங்கள் கூறப்படுகின்றது. என்ன காரணத்துக்காக இந்த பயணம்?
மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை ஒன்று இருக்குது. அடுத்ததாக ஈரானுடனான பிரச்சனை, ஹூதிஸ் அமைப்பு. அப்ப இந்த மத்திய கிழக்கில ஏற்பட்டிருக்கின்ற இந்த பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சி. அவர் அங்கு போவதற்கு முதல் உங்களுக்கு தெரியும், ஹூதிஸ் அமைப்பினர் மீது ஒரு தாக்குதலை விரிவாக்கி இருந்தார்கள். ஆனால் அது பெருசாக பலன் கொடுக்கவில்லை. ஹூதிஸ் அமைப்பினருக்கு பாரிய சேதம் விளைவித்ததாகவும் இல்லை. இந்த நிலையில் வந்து தற்போது அமெரிக்கா அந்த பிராந்தியத்தில் நிறுத்தி வைத்திருக்கின்ற தனது B-52 என்ற ஒரு ஹெவி பொமர் என்று சொல்றது, பெரிய அணுக்குண்டுகளை வீசக்கூடிய அந்த விமானத்தை கூட இப்போது அமெரிக்காவுக்கு மீள பெற்றிருக்கின்றது. அப்ப அதை சில அவதானிகள் என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால், அப்ப அவ்வாறு மீளப்பெறுவதாக இருந்தால் ஈரான் மீதான தாக்குதலை அமெரிக்கா இப்போது கைவிட்டிருக்கிறது, அல்லது ஈரான் மீதான தாக்குதலை அமெரிக்கா விரும்பவில்லை போல தெரிகிறது என்று சொல்கிறது. ட்ரம்பை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் எல்லா அரசு தலைவர்களுடன் ஒப்பிடும் போது ட்ரம்ப் போர் செய்தது குறைவு உண்மையில். என்னென்று சொன்னால் நீங்கள் ஒபாமாவாக இருக்கலாம், புஷ்ஷாக இருக்கலாம், கிளின்டனாக இருக்கலாம், எல்லோரும் போர் வெறி கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள். ஒருவரும் அந்த போரிலிருந்து நிற்கவில்லை. ஆனால் ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் அது குறைவாக, அவர் சில சில தாக்குதல்களை செய்தாலும் ஆனால் குறைவாக, எல்லோருடன் ஒப்பிடும் போது குறைவாகத்தான் இருக்கிறது. இப்ப ஹமாஸையும் வெரட்டினார். நான் உங்களுக்கு அடிப்பேன் கொல்லுவேன் என்ற மாதிரி தான் கூறினார். நீங்கள் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திப்பீர்கள் என்றெல்லாம் விரட்டினார். ஆனால் அங்கு ஒன்று நடந்ததாக தெரியவில்லை. இப்ப ஹூதி அமைப்பினருக்கும் அவ்வாறுதான். இப்போது அவர் மிடில் ஈஸ்டுக்கு செல்கிறார் என்று சொன்னால், இப்ப சவுதி அரேபியாவுக்கு பைடன் அரசு வந்து அந்த புதிய நவீன வான் தாக்குதல் ஏவுகணைகளை வழங்குவதாக இருந்தது. இப்போ ஈரான் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஈரான் அணு ஆயுதத்தை செய்யுமாக இருந்தால் சவுதி அரேபியா அணு ஆயுதத்தை கேட்கும் அமெரிக்காவிடம். அந்த ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப ஈரானுக்கு ரஷ்யா கூறியிருக்கின்றது, ஈரானுக்கு அணுசக்தி மின் நிலையத்தை தான் அமைத்துக் கொடுப்பேன். இப்போது சவுதி அரேபியாவும் சொல்கின்றது தனக்கும் வேணும் என்று. அப்ப ஈரானுக்கு ரஷ்யா செய்யுமாக இருந்தால் சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா செய்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இது. இப்ப அங்கேயும் இதே பிரச்சனை தான். இப்ப இந்தியா ஒரு அணு ஆயுதத்தை பரிசோதனை செய்தால் உடனடியாக பாகிஸ்தானும் செய்யும் அணு ஆயுதத்தை என்ற ஒரு நிலைமை தான். இப்ப இந்த நெருக்கடிகளை தணிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தற்போது அவர் மத்திய கிழக்குக்கு செல்கிறார்.
இதே நேரத்தில் நீங்கள் கூறினீர்கள், ட்ரம்ப் அவர்கள் ஹமாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது ஒரு பொருட்டாக பார்க்கவில்லை, அழித்தொழிப்பேன் என்றெல்லாம் கூறினார். ஆனால் பின்கதவால் இப்பொழுது பேச்சுவார்த்தை நடப்பது போல் தெரிகின்றது. அமெரிக்க பிரஜை ஒருவரையும் ஹமாஸ் சிறை பிடித்து வைத்திருந்தவரையும் விட்டிருப்பதாக நேற்றைய தினம் விட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். கிட்டத்தட்ட 584 நாட்களுக்கு மேல் அவர் ஹமாஸின் பிடியில் இருந்தவரை இப்போது அமெரிக்கா நேரடியாக ஹமாசுடன் பேச்சுக்களை நடத்தி அவரை மீட்டிருக்கின்றது. அது பலத்த வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்கா தனது சிட்டிசனை மட்டும் இதிலிருந்து வெளியே எடுத்திருக்கின்றது, இஸ்ரேலிய மக்களை கருத்தில் எடுக்கவில்லை என்று ஒரு சாரார் நெத்தனியாகு மீது இது தொடர்பாக அதிருப்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற பல விடயங்கள் இருக்கின்றன. நீங்கள் கூறியது போலதான் ஹமாஸை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று கூறி, ஆனால் இப்போது ஹமாசுடன் நேரடியாக பேச்சுக்களை நடத்தி அவரை விடுவித்திருக்கிறார்கள். இது ட்ரம்ப் போவதற்கு முதல், மத்திய கிழக்குக்கு போவதற்கு முதல் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ இதுல ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். இதுவரையில் அவர்களால் மீட்கப்பட்ட கைதிகள் என்றது சரியான குறைவு. அப்ப இப்ப 584 நாள் போர் நடக்கின்றது. அங்கு ஒரு கட்டிடங்கள் இல்லை, மக்கள் எல்லோரும் கூடாரங்களில் இருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் நின்று பிடிக்கிறார்கள். ஒரு கைதிகளை கூட அவர்களால் மீட்க முடியவில்லை. எனவே கடந்த வாரம் கூட கிட்டத்தட்ட ஒரு டசனுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டது.
இப்ப நாங்கள் கதைக்கிற நாள் கூட பலர் காயமடைந்ததாக அல் ஜசீரா போட்டிருந்தது, காயமடைந்திருக்கிறார்கள் சொல்லி. இப்ப இந்த ஹமாஸின் பலத்தை அழைக்க முடியாம போயிட்டு உளவு குண்டுகளை வீசியும் பட்டினிச்சாவை போட்டும் உதவிகளை நிறுத்தியும் மீண்டும் அமெரிக்கா கூட ஹமாசுடன் பேச்சுக்களை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பது வந்து இந்த சமச்சீரற்ற களமுனைகள் என்ற ஒரு விரிவாக்கத்தை தான் அவர் பார்க்க முடியும்.
இப்ப நீங்கள் கூறுவதை பார்க்கும் பொழுது ஹமாஸினுடைய பலம் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுக்கு தெரியும், போராடி பிரியோசனம் இல்லை, பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது நல்லவென்ற ஒரு காரணத்தோடு தான் அவர்கள் செயல்படுகிறார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதே நேரத்தில் ஐநா ஒரு மதிப்பாய்வீடு செய்திருக்கிறார்கள் என்னவென்றால், அந்த காசா நிலப்பரப்பில் இருப்பவர்கள் எல்லாம் பசி பஞ்சம் பட்டினியில் எலும்பும் தோலுமாக வரப்போகிறார்கள் என்ற விதத்தில் கூறுகிறார்கள் இந்த விடயத்தில். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நல்ல விடயத்தை செய்வதை நாங்கள் சொல்லத்தானே வேணும். இப்ப பாருங்கள், ஹமாஸோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார், அதே போல் ஹூதிஸ் அமைப்பினரோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், ஈரானோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். போரை நிறுத்தினால் நல்லது தானே?
உண்மைதான். அவர் அதான் நான் கூறினேன், அமெரிக்காவின் எல்லா அரச தலைவர்களோடும் ஒப்பிடும் போது அது ஏதோ ஒரு வகையில் போர் செய்வது குறைவு செய்திருக்கிறார், ஆனால் குறைவு. இப்ப ஹூதிஸ் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். முன்னைய காலத்தில், அதாவது போன தடவை அவர் பதவியில் இருந்த போது ஜெனரல் சொலாமானியை ஈராக்கில் வைத்துக் கொண்டிருந்தார். அப்படி சில தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். ஆனால் பல இடங்களில் அவர் பேச்சுவார்த்தை, இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போரையே நிறுத்தியதாக அவருக்கு தான் கிரெடிட் போயிருக்கு, நிறுத்தி இருக்கிறார். அதே போல நீங்க கூறியது போல ஹூதிஸ் அமைப்பினர் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார், பேந்து பேச்சுக்கும் போயிருக்கிறார். அதே ஒரு நிலைமைதான். அப்ப ஹமாசுடனும் இப்போது பேச்சுக்கு போயிருக்கிறார், பூட்டினுடன் பேசுகிறார். அப்படி ஒரு என்னென்று சொன்னால், இந்த அமெரிக்காவின் இதுவரை காலமும் அமெரிக்கா மேற்கொண்ட அந்த போர்கள் அமெரிக்காவின் பொருளாதாரத்துக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்கா இப்போது மெல்ல மெல்ல உணர தலைப்பட்டிருக்கிறது. என்ன மெல்ல மெல்ல நாடுகள் எல்லாம் வளர்ந்து வருகின்றன தொழில்நுட்பத்தினால், அதனால் பொருளாதாரத்தில் வளர்ந்து வரும்போது தாங்கள் அந்த இடத்தை தவற விட்டு விட்டோமோ என்ற, அல்லது அதுக்கு தாங்கள் ப்ரிப்பேர்ட் இல்லை. இதைத்தான் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் அடிக்கடி சொன்னார், நீங்கள் ரியாலிட்டிக்கு வாங்க, இப்ப இருக்கிற நிலைமையை புரிந்து கொள்ளுங்க, உலக ஒழுங்கு மாறிட்டுதுன்றது. நீங்க பழைய இதுலயே நிக்காதீங்க, யூனிபோல வேர்ல்டு என்று நிக்க, உலகம் மாறிட்டுது, அதுக்கு உங்களை அடாப்ட் பண்ணுங்க, இல்லாட்டி தப்பி பிழைக்க மாட்டீங்க. இப்ப அவருக்கு அந்த அடாப்ட் பண்ண வேண்டும். மற்றது நிதியை என்று சொன்னால் இப்ப இழந்து விட்டார்கள் போரால். ஆனால் இப்ப உக்ரைன் போருக்கு அவர்கள் செலவழித்ததற்கு அவர்களால் அங்கிருந்ததையும் எடுக்க முடியவில்லை. அதனால அந்த பிரச்சனை. இப்ப அதாலதான் ஐரோப்பிய ஒன்றியத்தை கூட அவர் நெருக்குகிறார், தனது எண்ணெயை வாங்க சொல்லி அல்லது தனது பொருட்களை வாங்க சொல்லி. இப்ப இந்தியாவுக்கும் அதே ஒரு நிலைமைதான், ஆயுதங்களை வாங்கு அதை வாங்கு என்று சொல்லி அதே ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கின்ற முயற்சி, பேச்சுவார்த்தைகள், போர் நிறுத்தங்கள், சமாதான பேச்சுவார்த்தை என்று சொல்லும் பொழுது, இப்போ நீங்கள் பூட்டின் அவர்கள் பற்றி கூறும் பொழுது, பூட்டினும் செலன்ஸ்கி அவர்களும் நேருக்கு நேர் சந்திக்க இருக்கிறார்கள் வியாழக்கிழமை துருக்கியில். இதுவும் கூட டொனால்ட் ட்ரம்புக்கு அவருக்கும் பாராட்ட வேண்டிய ஒரு விடயமாக நீங்கள் பார்க்கிறீர்களா, அல்லது இது வேறு யாருடைய ஈடுபாடு இருந்ததா?
உண்மையில் அமெரிக்காவின் உதவியின் அடிப்படையில் தான் இந்த பேச்சுக்களை ஆரம்பமாகியிருந்தது. அது இடைக்கிட முறிந்து முறிந்து நடந்தாலும் இப்போது ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கின்றது நேரடியாக. நாங்கள் 2022ஆம் ஆண்டு எவ்வாறு பிரித்தானியா அந்த பேச்சுவார்த்தை குழப்பினதோ அதை மீண்டும் நாங்கள் தொடர்வோம் என்று ஈஸ்டன்புல்லில துருக்கியில அந்த பேச்சுக்களை நடத்துவதற்கான இடத்தையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு கன வரவேற்பு. இப்ப அமெரிக்கா தான் இதுக்கு உதவியாக இருந்தது. ஆனால் இப்ப வியட்நாம் வரவேற்றிருக்கிறது, எகிப்து வரவேற்றிருக்கிறது, சீனா வரவேற்றிருக்கின்றது என்று சவுதி அரேபியா என்று பல நாடுகள் அதனை வரவேற்றிருக்கிறார்கள். இப்போ எல்லா நாடுகளும் என்றை யோசிக்கிறார்கள், போர்னால் கலைத்து விட்டார்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு இப்போது சமாதானம் தேவையாக இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான போராக இந்த ரஷ்ய உக்ரைன் போர் தான் இந்த பொருளாதாரத்தை எல்லா நாடுகளுக்கும் பேரழிவை கொடுத்தது அந்த போர் தான். அந்த போரை ஏதாவது ஒரு வகையில் நிறுத்த வேண்டும் என்பது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அதுக்கு மறுதலையாகத்தான் இருக்கு.
பிரித்தானியாவிலிருந்து கியர் ஸ்டார்மர், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரான்சை சேர்ந்த இமானுவேல் மெக்ரான் மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த ஃபெட்ரிக் மெஸ், இவர்கள் மூவரும் அங்கே யுக்ரைனுக்கு சென்றிருக்கிறார்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். என்ன நோக்கத்தோடு சென்றிருக்கிறார்கள்?
இந்த மூன்று பேரும் மட்டுமல்லாது போலந்தின் அதிபர் உட்பட ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் அங்கு சென்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இதை குழப்புவதற்கு தான் அங்கு போய் ஜெலன்ஸ்கியுடன் பேசி இருக்கிறார்கள். அதாவது அங்கு அதாவது உக்ரைனில் $1 பில்லியன் பெறுமதியான முதலீடுகளை செய்து அங்கு ஆயுத முதலீடுகளை செய்வதாக கூறி போயிருக்கிறார்கள். போது அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றை யோசிக்கிறது, தாங்கள் ஓரங்கட்டப்பட்டு விட்டதாக, அமெரிக்காவினால் ஓரங்கட்டப்பட்டு விட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் தானாக இதற்குள் செல்ல வேண்டும், தாங்களும் ஒரு பங்குதாரராக இருக்க வேண்டும் என்பதில் உக்ரைனை பிடித்துக் கொண்டு நிற்கிறார்கள். இதுதான் அந்த பிரச்சனை. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் நடக்கிறது. அதாவது அமெரிக்கா ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம், ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பக்கம். அப்ப இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த மூவ குழப்புறத்துக்காகத்தான் ரஷ்யா அதிபர் நேரடியாகவே கூறிவிட்டார், நாங்கள் இருவரும் நேரடியாக பேசுவோம், அதாவது உக்ரைனும் ரஷ்யாவும் நேரடியாக பேசுவோம் என்று கூறியிருக்கிறார். சதுரங்க ஆட்டம் மாதிரி தான். ஒருத்தர் ஒரு காயை நகர்த்தும் போது அதற்கு அடுத்ததாக மற்றவர்கள் அதனை நகர்த்துவதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இப்போது ரஷ்யாவின் மூவுக்கு வந்து பெருமளவான நாடுகள் தங்கள் ஆதரவை கொடுத்திருக்கிறது.
ஐரோப்பிய ஒன்றியம் இதனால் என்னத்தை சாதிக்க போகிறது என்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவர்களுக்கு பிரச்சனை என்னவென்று சொன்னால் பொருளாதாரத்தால் வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இரண்டாவது உலக போராக இருக்கலாம், முதலாவது உலக போராக இருக்கலாம். இந்த போர்கள் ஆரம்பிப்பதற்கு முதல் காரணம் வந்து பொருளாதார வீழ்ச்சி. அந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கு அவர்கள் ஒரு போர்களை ஆரம்பித்து விடுவது. இப்ப அதே போன்ற ஒரு நிலையில் தான் இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் வந்து நிற்கிறது.
நான் கேட்டேன், பேச்சுவார்த்தை பூட்டினுக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் இடையில் நேரடி பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்காவுக்கு பாராட்டு சொல்லலாமா என்று கேட்கும் பொழுது நீங்கள் சொன்னீர்கள் அவர்களோட பங்களிப்பு இருக்கின்ற என்று சொல்லி. அதே போல் பிரித்தானியாவுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர், பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான், ஜெர்மனியுடைய சான்சலர் ஃபெடரிக் மேஸ், இவர்கள் மூன்று பேரும் சென்றது என்ன காரணத்துக்காக என்று கேட்கும் பொழுது நீங்கள் குழப்புவதற்காக என்று நீங்கள் கூறினீர்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், பூட்டினுடைய தந்திரமான ஒரு கையாளும் விதம் தானா, அதாவது அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் பிரித்து வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பூட்டின் நேரடியாக நான் சந்திப்பதற்கு துருக்கியில் இந்த சந்திப்பை நடத்த வேண்டும் என்று கூறியது இவர்களுக்கிடையில் ஒரு பிளவை ஏற்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய நோக்கம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். ரஷ்யர்களை பொறுத்தவரையில் அந்த செஸ் விளையாடுறதுல வந்து அவர்கள் ஓவரோலா எல்லோரும் நன்றாக விளையாடுவார்கள் என்று கூறுவார்கள். அதைத்தான் ஸ்டாலின்கிராட் போர்ல அவர்கள் எவ்வாறு அந்த காயை நகர்த்தினார்கள், எதிரியை எவ்வாறு திட்டமிட்டு முடக்குவது என்ற அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவை ஏமாற்ற வலிக்கிட்டால், ரஷ்யா அமெரிக்காவை ஏமாற்ற வலிக்கிட்டால், இது ஐரோப்பிய ஒன்றியம் இருவருக்கு சிக்கப்பட்டு நிற்கிறார். இப்ப நீங்கள் கூறியதுதான் சரி. அதாவது பூட்டின் எடுத்த இந்த நகர்வு வந்து இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு செக் வைத்த மாதிரி தான். இப்ப செலன்ஸ்கி அவர் நேரடியாக ஆஃபர் கொடுத்துட்டார், நேரவா பேசுவோம், போர் நிறுத்தத்துக்கும் தயார் என்று. இனி செலன்ஸ்கி போகாட்டி அமெரிக்காவால் பிரச்சனை, போனால் ஐரோப்பிய ஒன்றியத்தால் பிரச்சனை என்ற ஒரு நிலை. அது இதுக்கு கவுண்டராக ஐரோப்பிய ஒன்றியம் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டிய ஒரு நிலை. அப்ப இதில் உண்மையில் ஒரு போர் என்பது தனிய களமுனையில் வெல்லப்படுவதில்லை. பொலிட்டிக்கலாக, பொருளாதார எக்கனாமிக்கலாக, மற்ற களமுனை, இந்த மூன்று சேர்ந்ததுதான் ஒரு போர். களமுனை என்றது ஒரு சமர். சமரைத்தான் நாங்கள் களமுனையில் வெல்லலாம். ஒரு போரை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அது வந்து அரசியல் அதுக்கு தேவை, ராஜதந்திரமும் தேவை, அதுக்கு பொருளாதார நலன்களும் தேவை. இப்ப அது இந்த போரை இப்போ சமர்க்களத்தில் ரஷ்யா வென்று விட்டது. இப்போது போரை முடிக்க போகிறார்கள். ஆனால் இந்த போரை முடிக்க விடாததுதான் இந்த ராஜதந்திர ரீதியான இழுபாடுகள் தான் நீங்கள் பார்க்கலாம். இப்ப அவசர அவசரமாக இவர்கள் எல்லோரும் வெளிக்கிட்டு ஓடி இருக்கிறார்கள் கீவுக்கு. ஓடியதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால் இந்த பங்கு பிரச்சனை ஒன்று. இப்ப அமெரிக்கா இவர்களை எல்லாவரையும் ஓரம் கட்டிவிட்டு, இப்ப அண்மையில் வந்த தகவல் என்னென்று சொன்னால் கனிம வளங்களை அமெரிக்கா அந்த கையெழுத்தை வாங்கி இருக்கிறது. அடுத்ததாக அமெரிக்கா இப்போது ரஷ்யாவின் காஸ்போரம் வந்து மிகப்பெரிய ஒரு எரிபொருள் உற்பத்தி நிறுவனம். அந்த நிறுவனத்தின் பங்குகளை அமெரிக்கா வாங்கி நோர்ட் ஸ்ட்ரீமை இப்போது அமெரிக்கா திரும்ப கட்டப்போகிறது. ரஷ்யாவின் எண்ணெயை அமெரிக்கா வாங்கி ஐரோப்பாவுக்கு விற்க போகிறது.
அப்ப இதுல பாருங்க, ஐரோப்பா மலிவா ரஷ்யாட்ட நேரா வாங்கினது. இப்ப சண்டைக்கு போய் இனி அந்த எண்ணெயை அமெரிக்கா வாங்கி இவைக்கு விற்கும். அப்ப ரஷ்யாவுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப இதுல அடிபட போவது ஐரோப்பிய ஒன்றியம். அப்ப அதனாலதான் இதில் ஓடி திரிகிறார்கள் அந்த டீலை குழப்புவதற்காக என்றதெல்லாம் பிசினஸ். ஏனென்றால் உலகிலேயே அதிக இயற்கை வளங்கள் கொண்ட நாடு ரஷ்யா. தங்கமாக இருக்கலாம், வைரமாக இருக்கலாம், எரிபொருட்களாக இருக்கலாம், தானிய களஞ்சியமாக இருக்கலாம். அப்ப அதை போரினால் கைப்பற்ற முற்பட்டார்கள், முடியவில்லை. இப்போது ராஜதந்திர ரீதியாக வர்த்தக ரீதியாக போகிறார்கள். அதுக்கு ரஷ்யாவும் சம்மதிக்கின்றது. ஏனென்றால் இப்போது ரஷ்யாவுக்கும் ஒரு தந்திரமாக தனது பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். போரினால் ரஷ்யாவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவை இப்போது பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இதில் சிக்கப்பட்டு நிற்கிறது வந்து ஐரோப்பிய ஒன்றியம்.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்ற 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக நீங்கள் அல்லது அதற்கு முன்னதாக கூட யுக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பித்த பொழுது இந்த போர் அமெரிக்காவுக்காக யுக்ரைனியர்கள் போராடுகிறார்கள் நீங்கள் அப்பொழுது கூறினீர்கள். இந்த நாடுகள் ஆயுதங்களை கொடுக்கிறார்கள் என்று கூறினீர்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், அமெரிக்கா முதலீடு செய்திருக்கிறது, படக்கலன்களையும் ஆயுதங்களையும் கொடுத்து முதலீடு செய்திருக்கின்றது. போர் நடத்துவதற்கு 2 காரணம் இருந்தது என்று அப்பொழுது கூறினீர்கள். ஒன்று, நேட்டோ இணையக்கூடாது என்ற ஒரு நிலைமை, மற்றது ரஷ்யாவுடைய பலத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி. பலத்தை குறைத்தார்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் முதலீடு செய்த தொகையிலும் பார்க்க லாபம் வரக்கூடிய வகையில் அமெரிக்கா இப்பொழுது காய்களை நகர்த்தி, இப்ப உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே கூறிய கனிம வளங்களை அவர்கள் கையொப்பமிட்டு எடுத்து விட்டார்கள். இப்ப நோர்த் ஸ்ட்ரீம் பற்றி நீங்கள் கூறும் பொழுது முதலீடு செய்ததிலும் பார்க்க அதிகமான லாபத்தை பெறக்கூடிய வகையில் அமெரிக்கா கையாண்டிருக்கின்றதா?
அமெரிக்கா எந்த போரையும் லாபம் இல்லாமல் செய்வதில்லை. இதை இலங்கை விவகாரத்தில் கூட அலைனா தெப்லிஸ் கூறியிருந்தார். நீங்கள் புலம்பெயர் அமைப்புகள் அங்கு முதலீடு செய்யும் போது அரசியலை கலந்து செய்யுங்கள், அல்லது அதில் வேலை இல்லை என்று சொல்லி. அவங்க எதையும் அரசியல் இல்லாமல் செய்ய போவதில்லை. இப்ப அமெரிக்கா இப்போது ஒன்று கனிம வள உடன்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ரஷ்யாவின் ஒரு வர்த்தக உடன்பாடு. ரஷ்யாவின் காஸ்போரம் என்றது மிகப்பெரிய ஒரு எரிபொருள் நிறுவனம். அதன் ஊடாக இந்த வர்த்தகத்தையும் அமெரிக்க நிறுவனங்கள் ஆரம்பிக்க போகிறார்கள். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த வர்த்தக நலன்களிலிருந்து அமெரிக்கா பின்வாங்க போவதில்லை. இப்ப நீங்க பாருங்கள், ஏன் சீனாவுடன் அமெரிக்கா உடனடியாக இறங்கி வந்தது? இப்ப பாருங்கள், 90 நாடுகளுக்கு வரி விதித்தது. இப்ப சீனாவுக்கு தான் வரி குறைவு, ஏனைய நாடுகளுக்கு கூட, இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ உட்பட எல்லாம் கூட. ஏன் சீனாவில 30,000 ஸ்டார்பக் காஃபி நிறுவனங்கள் இருக்கு அமெரிக்காவில். KFCயோ மெக்டொனால்ட்ஸோ எத்தனை ஆயிரம் என்று எண்ணி பாருங்க. அப்ப அவங்களோட பிசினஸ் அங்கதான் முழுக்க. அப்ப ஒரு இதை சும்மா விரட்டலாமே தவிர இது இது முற்று முழுதாக போருக்கு போன வர்த்தக போருக்கு இதுல அடி வாங்குவது அமெரிக்காவாகத்தான் இருக்கு கூடுதலாக. அப்ப இப்போ அதே மாதிரி தான் ரஷ்யாவில் பெலாரஸ்ல ஒரு KFC hut, ஒரே ஒரு KFC இருக்கிறது. அதை கட்டி கொடுப்பதற்கு, அதை அந்த KFCயை திறப்பதற்காக அவங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷனை கட்டி கொடுத்து தான் அந்த KFCயை திறந்தவர்.
என்றால் அவங்க அவ்வளவு கட்டுப்பாடு. இப்ப ரஷ்யாவிலிருந்து பெருமளவான அமெரிக்க நிறுவனங்கள் வெளியேறி இருந்தன. இப்ப அவர்கள் அங்கு போக வேண்டும் என்று சொன்னால், ரஷ்யா புதிய கட்டுப்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்கா ரஷ்யாவுடன் ஏதோ ஒரு வகையில் உடன்பாட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிலை. ஆனால் இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் இது வெளியில நின்று என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பரிதாபமான நிலை.
நீங்கள் சீனா தொடர்பாக பொறுமை காத்தபடியாக அதான் சொல்லுவார்கள் இல்லை, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்கள். அதுதான் என்னவோ, நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. நிகழ்ச்சி என்று கொண்டு வருவதற்கு முன்னதாக இன்னொரு விடயம், அமெரிக்கா தொடர்பாக கூறும் பொழுது, இப்போ அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுகின்றது, போரை நிறுத்த வேண்டும், இவையெல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் காசாவில் அவர்கள் செய்த அட்டூழியத்தை பலஸ்தீனர்கள், இஸ்லாமியர்கள் அதை மறக்க மாட்டார்கள். வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது காசாவில் பலஸ்தீனத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக இனப்படுகொலை தொடர்பான ஒரு வழக்கு ஒன்றை போட போகின்றார்கள் என்ற செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக என்ன கூறுவீர்கள்?
உண்மைதான். இப்ப அமெரிக்காவில இருக்கின்ற பலஸ்தீன உரிமைகள் குழுவை சேர்ந்த வழக்கறிஞர்கள், அட்வொகேட், பலஸ்தீனன் ரைட்ஸ் அட்வொகேட் என்று சொல்றது, அவர்கள் வந்து Inter American Commission on Human Rights என்ற ஒரு அமைப்பில அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து இனப்படுகொலை, அதாவது இந்த இனப்படுகொலை அமெரிக்காவுக்கு எதிராக தான் போட போகிறார்கள். அமெரிக்காவுக்கு எதிராக அந்த இனப்படுகொலை வழக்கை போட போவதாக இப்போ அல் ஜசீரா அந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்ப எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் ஒன்றை கூறியிருக்கின்றது, இவர்கள் கூறுவது போல் அல்லாது இதுவரை இடம்பெற்ற போரில் அதாவது காசா பகுதியில் 77,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் 52,000 53,000 என்று கூறுவது தவறு. 77,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 1,05,000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். அதே போல இப்பவும் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மருத்துவ பணியாளர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், வேண்டுமென்றே சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெருமளவான ஆதாரங்கள் இருக்கின்றன. செய்மதி படங்களோ அல்லது புகைப்படங்களோ காணொலிகளோ பெருமளவானது இருக்கின்றன. அதே போல இந்த உதவி நிறுவனங்கள் ஒன்றை கூறுகின்றன, கிட்டத்தட்ட 70,000 குழந்தைகள் இறக்கும் நிலையில் இருக்கிறார்கள் உணவல்ல இல்லாது. அங்குள்ள மக்களும் சிறுவர்களும் ஒரு நேர உணவைத்தான் உண்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். எத்தனையோ லட்சம் மக்கள் அங்கு பட்டினி சாவில் இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் அந்த உணவுகள் எல்லையில் இருக்கின்றன. உணவுகளை கொண்டு எல்லையில் வைத்து விட்டு அதனை தடை செய்து அங்காலே கொண்டு போக விடாத மாதிரியான ஒரு துன்புறுத்தல்களை மேற்கொண்டு வருகிறது இஸ்ரேல். அதற்கு அமெரிக்காவும் உடந்தையாக நிற்பது வேதனையானது என்ற ஒரு நிலையில் தான் இவ்வாறான ஒரு வழக்கை போடுவதற்கு அவர்கள்.
நன்றி அரசர்களே. இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய விடயங்களை, குறிப்பாக யுக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பலஸ்தீனியம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பயணம் தொடர்பாக, சீனாவுக்கு எதிராக வரி குறைப்பு தொடர்பான விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.